ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. தர்ப்பணம் என்றால் ஒரு திதியை மட்டும் நாம் குறித்து செய்கின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், எத்தனையோ திதி தெரியாமல் கிழமை மட்டும் தெரியும். அவர்களுக்கு அந்த கிழமையில் தர்ப்பணம் செய்வதும், எத்தனையோ பேருக்கு பிறந்தவர்களுக்கு திதி தெரியாது, நட்சத்திரத்தை சொல்லுவார்கள். ஆனால் ஆன்மீகத்திலே உயிருடன் இருப்பவர்கள் திதியை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறந்தவுடன் இறந்த நட்சத்திரத்தையும் திதியையும் சேர்த்து புரிந்து தெரிந்து கொள்வது மிக உத்தமமான பலனை கொடுக்கும். ஆங்கில தேதி, கிழமை, என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம், ராகு காலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம், இப்படி பல நிலைகளிலே இறந்திருப்பார்கள். அவர்களுக்கு உரிய முறையிலே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது, தர்ப்பணம் என்பது நமது மூதாதையருக்கு மட்டும் அல்ல. இந்த பதினைந்து நாளானது மாலைய பட்சம், பித்திருக்களுடைய மண்டலம் நாற்பத்தி ஐந்து லட்சம் மைல்கள் என்று சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து சொல்லுகின்றார்கள். அந்த பித்ருலோகத்திற்கு நாராயணமூர்த்தி நாளை இரவே வந்து விடுகின்றார். ஸ்ரீமன் நாராயண கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ண பகவானே அங்கு வந்து இருப்பதனால் பித்ருக்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். பூமியிலே எங்கெங்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் இரவு பகல் பாராமல் எத்தனை முறை வேண்டுமானாலும், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும், உங்களுடைய தலைவர்கள், அதாவது அரசியல் தலைவர்கள், உங்கள் நீங்கள் போற்றி கொண்டாடும் பெரியவர்கள், யாருக்கு வந்தாலும் வீட்டில் வளர்த்த பசு, ஆடு, மாடு, கோழி, கொக்கு, நாய், குருவி இவைகளுக்கெல்லாம் கூட காருண்ய தர்ப்பணம் செய்வது உங்களுக்கு பெரும் அதிசயமான முன்னேற்றத்தை கொடுக்கும். மந்திரமோ பரிகாரமோ இல்லாமல் எளிய முறையிலே ஒரு டம்ளரிலே ஆண்கள் வெள் கருப்பு எள்ளையும் பெண்களாக இருந்தால் வெள்ளை எள்ளையும் சேர்த்து தர்பை சட்டம் வைத்து தர்பை சட்டத்தை கேட்டு டவுன்லோடு செய்து கொள்ளுங்கள். கையில் பவித்திரம் என்கின்ற தர்பையினால் ஆன மோதிரம் சொல்வார்கள் பவித்திரம் என்று, அதை அணிந்து கொண்டு தெற்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் தர்ப்பணத்தை செய்யும் பொழுது தென்புலத்தார் அற்புதமாக ஏற்று செல்வார்கள். முதலில் உங்கள் வீட்டிலே உள்ள தரித்திரம், உங்களுடைய தொழிலிலே உள்ள கஷ்டம், மனக்குறைகள் அத்தனையும் நீங்கி வாழ்க்கையிலே இப்படியெல்லாமா தர்ப்பணம் இருக்கிறது, இதை யாருமே சொல்லவில்லையே என்று நினைக்கின்ற நிலையில் நாம் சொல்ல போனால் ஒரே நாளிலே பல நூறு விதமான பல ஆயிரம் விதமான முறைகளில் தர்ப்பணம் குருவர்களால் சொல்ல முடியும். இதையாவது நாலு பேருக்கு சொல்லி நீங்கள் உங்களால் உங்களுடைய நண்பர்கள் தெரிந்தவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். அநேகமாக எந்த ஊரிலோ எந்த நாட்டிலோ யாருக்காவது பயன்படும். நாங்கள் சொல்வோம், கடலில் இறந்திருந்தால், விமானத்தில் இறந்திருந்தால், ரயிலில் காரில் இறந்திருந்தால் அவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க முடியும்.
பல மரங்களினுடைய அடியிலே, விருட்சங்கள் என்று சொல்வோம், பல மரத்தினுடைய அடியிலே, மரத்தினுடைய நிழல் அடியிலே, ஓடும் நதிக்கரையில் செய்ய செய்வது, ஊற்று நீரால் செய்வது, கிணற்று நீரால் செய்வது, ஆற்று நீரால் செய்வது, அருவி நீரால் செய்வது, பல கோடி தீர்த்த கிணறு நீட்டு நீரினால் செய்வது, எந்தெந்த இடங்களில் என்னென்ன செய்தால் என்ன காரியம் வெற்றி பெற முடியும் என்கின்றது குருவருளால் நாங்கள் கொடுக்க முடியும். இருந்தாலும் இதில் சிலவற்றை மட்டும் உங்களுக்கு பிரித்து கொடுக்கிறோம். இவ்வளவு பக்கத்தில் வந்து இப்படி சொல்கிறீங்களே, பயப்பட வேண்டாம். தர்ப்பண மகிமை, எளிய முறை தர்ப்பண மகிமை ஒன்று முதல் நான்கு வரை எங்களுடைய அகஸ்திய விஜய ஆசிரமம் கேந்திராலயா மயிலாப்பூரில், திருவண்ணாமலை மற்றும் ஸ்ரீரங்கம் அந்த எண்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்கின்ற காரியம், நினைக்கின்ற காரியம் வெற்றி பெறுவதற்கு உதவுவதே பித்திருக்களுடைய ஆசைகள். பித்திருக்கள் என்றால் இறந்து போனவர்கள், தீட்டானவர்கள் அல்ல. சுபமங்கள பித்திருக்கள் உண்டு, நன்மங்கள பித்திருக்கள் உண்டு. இந்த நாங்கள் சொல்லுகின்ற வகையில் ஏதோ ஒருத்தர் உங்களுக்கு இப்படி உள்ள நிலையில் இறந்திருப்பார்கள். அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால் உங்களுடைய காருண்ய தர்ப்பணமானது ஏற்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் செய்யும் வாழ்த்துக்கள், that is ஆசீர்வாதம், அன்பிலீவபிள் கிரெடிட் உங்களுக்கு வந்து சேரும், நன்மையாக இருக்கும். செய்து பாருங்கள். வாழ்விலே வெற்றி, தரித்திரம், கஷ்டம், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், நோய், பல பேரால் ஏமாற்றி ஏமாற்றப்பட்டு சிறுவர்களாக இருந்து தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஒருவரிடம் ஒரு பொருள் வாங்கி அவர்கள் எங்கோ சென்று அவர்கள் இறந்து விட்டால் திருப்பி கொடுக்க முடியாமல் திருப்பி கொடுக்க முடியலையே என்று வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் விமோச்சனம். மாமனாரை ஏமாற்றிய மருமகன், மருமகனை ஏமாற்றிய மாமனார், பெண்ணை ஏமாற்றிய தகப்பன், தங்கையையும் அக்காவையே த திருமணம் செய்து கொண்ட ஆண்கள் பெண்கள், இப்படி அவர்களுக்கும் தனது தந்தை தாய் விருப்பத்திற்கு மா நேர்மாறாக திருமணம் செய்து பிரிந்து போன பலவிதமான குடும்பங்கள், அதனால் அவர்கள் இறந்து போயிருந்தால் அவருடைய சாபம் தீருவதற்கு அற்புதமான தர்ப்பண நாள் மாலைய பட்சம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.